அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். நாம் வாழும் இந்த உலகத்தில் உள்ள ஏழாயிரம் மொழிகளில் சுமார் ஏழ்நூறு மொழிகளுக்கு மட்டும்தான் பேசவும் எழுதவும் முடியும். அதுலேயும் நூறு மொழிகள் மட்டுமே முறையான எழுத்து வடிவம் கொண்டவை. கிரேக்கம், ஹிப்ரு, லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், தமிழ் இவைதான் மற்ற மொழிகளுக்கு ஆதார மொழிகளாக திகழ்கின்றன. இதில் கிரேக்கம், ஹிப்ரு, லத்தீன் இக்காலத்தில் பேச்சு வழக்கில் இல்லை. சமஸ்கிருதம் எக்காலத்திலும் பேச்சு வழக்கில் இருந்ததற்கான ஆதாரம் பெரிதாக எதுவுமே இல்லை. தமிழ் மொழி மட்டுமே சீனம் உட்பட அனைத்திற்கும் முதல் மொழியாகவும் தாய்மொழியாகவும் திகழ்கிறது. தமிழ் மொழியின் முக்கியத்துவத்தை அறிந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டி தமிழை செம்மொழிகளில் ஒன்றாக அங்கீகரித்திருக்கிறது. லத்தீன், கிரேக்கம், ஹிப்ரு, சமஸ்கிருதம், சீனம், பாரசீகம் போன்ற ஏழு செம்மொழிகளில் தமிழ் மட்டுமே செம்மொழிக்கான பதினோரு சிறப்பு அம்சங்களையும் முழுமையாக கொண்டிருக்கிறது. தமிழ் மொழி இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் கொண்டது. முதல் எழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு உயிரெழுத்துக்களை கொண்டுள்ளது. இது நம்முடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் ஓசைகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. எடுத்துக்காட்டாக, நம்மை யாராவது கிள்ளினால் அ என்று சத்தம் எழுப்புவோம். அதுதான் தமிழின் முதல் எழுத்து அ. அதே வேகமாக கிள்ளினால் ஆ என்று ஓங்கி கத்துவோம். அதுதான் இரண்டாவது எழுத்தான ஆ. சிரிக்கும் பொழுது ஹீ என்றும், நமக்கு தெரியாத ஒன்றை புதிதாக கேள்விப்படும் பொழுது ஓ என்றும் சொல்லுவோம். தமிழில் ஒவ்வொரு எழுத்தையும் பகுத்தறிந்து கொடுத்துள்ளனர் நம்முடைய முன்னோர்கள். இவை தவிர பதினெட்டு மெய்யெழுத்துக்கள் உள்ளன. உயிரோடு மெய் சேரும் பொழுது உயிர்மெய் எழுத்துக்களாகி புதிய எழுத்துக்கள் பிறக்கின்றன. அதாவது இவற்றின் துணையின்றி பிற எழுத்துக்கள் தோன்ற முடியாது. தமிழில் ஒவ்வொரு எழுத்தும் உணர்வுகளின் வெளிப்பாடாக இருக்கிறது. எப்படி பிறந்த கன்று அதனுடைய உடல் மொழி மற்றும் ஓசையினால் பசுவை தொடர்பு கொள்கிறதோ, அதுபோல மனிதன் வெளிப்படுத்தும் மனிதத்தை வெளிப்படுத்தும் விதமாக தமிழ் மொழி தொன்று தொட்டு விளங்குகிறது.
உணர்வுகளின் அடிப்படையில்.
தமிழ் மொழியின் தொன்மை அல்லது வயது என்பதை மனித இனத்தின் தோற்றத்தோடு இணைந்தே காணப்படுகிறது. விலங்குகள் எழுப்பும் ஒலிகளை விவரிக்கிறது தமிழ் மொழி மட்டுமே. எடுத்துக்காட்டாக, நாய் குரைக்கும், சிங்கம் கர்ஜிக்கும். இதுபோல் மனிதர்கள் எழுப்பும் ஒலிகளையும் விவரிக்கின்றது தமிழ்மொழி. குழந்தை பிறந்தவுடன் ஒலிகளை எழுப்பி உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது. நாகரிகம் வளர வளர இந்த ஒலிகளே எழுத்து வடிவங்களாக மாறி தமிழ்மொழி உருவானது. ஆதலால் தமிழே மனித இனத்தின் ஒலியும் மொழியும் ஆகும். இதேபோல் தமிழின் சிறப்பை பற்றி வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். வார வாரம் செவ்வாய்க்கிழமை தவறாது காணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் சிவகாமி சண்முகசுந்தரம். நன்றி.